ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். கடந்த 2 நாட்களுமே நிஃப்டி வந்து ஒரு இறங்கு முகத்தில் தான் வந்துட்டுருக்கு. அதனுடைய ப்ரீவியஸ் ஆல் டைம் ஹைட்டு நியரஸ்ட்டாக இருந்து அங்கேருந்து ஒரு செல்லிங் ப்ரெஷரில் தான் வந்துட்டுருக்கு. இன்றைக்கான market இல் கூட வந்து ஒரு 108 புள்ளிகள் வந்து சரிவடைஞ்சு 25,960 க்ளோஸ் வச்சுருக்கு. பிலோ 26,000 கீழே வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கு நிஃப்டினுடைய மந்த்லி எக்ஸ்பைரி, இந்த கான்ட்ராக்ட் வந்து 26,000க்கு மேலே க்ளோஸ் ஆகுமா, இல்லை நியரஸ்ட்டாக 28,800ல் க்ளோஸ் வைக்குமா என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்படி இருந்தாலும் நாளைக்கான market இல் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் என்ன, intraday வுக்கான பை அபோவ் செல் பிலோலாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. இது இன்றைக்கான டே மூமெண்ட். இன்றைக்கி market ஓப்பனே வந்து ஒரு கேப் அப்பாக இருந்தாலும் ப்ளஸ் 50 பாயிண்ட் கேப் அப் தான். பட் இருந்தாலும் இந்த 120க்கு மேலே மார்க்கெட்டால் சஸ்டெயின் பண்ண முடியல. 26,142 டே ஹையு. அங்கேருந்து மார்க்கெட்டிங்கெலாம் நம்ம கொடுத்த சப்போர்ட் ஜோன்லாம் சப்போர்ட் எடுக்க ட்ரை பண்ணியிருக்கு. பட் இல்லை, லாஸ்ட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா market நல்லாவே டவுன் ஆகி 26,000லாம் பிரேக் ஆகி 25,912 வரைக்கும் டே லோ வந்துட்டு 960ல் க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ இந்த க்ளோசிங்லேருந்து நாளைக்கான expiry day week monthly expiry first support இந்த 25,900 ஒரு சப்போர்ட்டு, அடுத்தது 25,850 ஒரு சப்போர்ட்டு, அடுத்தது 25,800 வந்து ஒரு சப்போர்ட்டு. இதெல்லாமே வந்து ஒரு சப்போர்ட் ஜோனு. இந்த சப்போர்ட் இது வரைக்கும் கூட வரதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது நாளை market பொறுத்த வரைக்குமே. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் ஜோன் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸு இந்த 26,000 தான், இந்த லெவல் ஒன்று. அடுத்தது 26,080 ஒன்று, இந்த லெவல் வரும். அடுத்தது 26,120 ஒன்று, இந்த லெவல்ஸ் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனு. இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். இப்போ நாளைய market பொறுத்த வரைக்குமே நம்ம intraday வுக்கான பை அபோவ் செல் பிலோ. ஏன்னா லாஸ்ட்டு 2 டேஸுமே market வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு இறங்கு முகத்தில் தான் வந்துட்டுருக்கு. இதனுடைய தொடர்ச்சி நாளைக்கும் மேபி இருக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இருந்தாலும் நாளைக்கான market இல் நம்ம பை அபோவ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 26,000 தான். இந்த 26,000க்கு மேலே market சஸ்டெயினாக இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம பையிங் ஆகும். இல்லை இந்த 26,000 மேலே போக முடியல, கீழே வந்த market கீழே இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம செல்லிங் ஆகும் நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாம். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கான மெயின் முக்கியமான பாயிண்ட்டு இந்த 26,000. இதுக்கு மேலே market இருந்துச்சு அப்படின்னா 26,100, அப்படி இது கீழே இருக்குது அப்படின்னா 25,800 இந்த ரேஞ்ச் வரைக்கும் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து நாளைக்கான market இல் இருக்குது. ஏன்னா நாளைக்கு market வந்து பார்த்திங்க அப்படின்னா நவம்பர் மந்த்தினுடைய எக்ஸ்பைரிங்கிறதுனால ஒரு ஃப்ளக்சுவேஷன் இருக்கிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. சடனாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே வர மாதிரி வந்துட்டு நல்லா பிரேக் அவுட் கொடுத்துச்சு அப்படின்னா நல்லாவே மேலே போகும். அப்படி இல்லை அப்படின்னா கீழே வந்துச்சு அப்படின்னா திரும்ப இந்த 25,850 இந்த ரேஞ்ச் வரைக்கும் வரது, 850 800 ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. மெயின் பாயிண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 26,000 தான் நாளை market பொறுத்த வரைக்கும் மெயின் பாயிண்ட்ஸ். என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.